ஒரு அழகான கிராமத்தில் அப்பா அம்மா ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வீடு கடையெல்லாம் வாங்கினாங்க.
இங்கே பாருப்பா, இதுதான் நம்ம ட்ரெஸ் கடை. இங்கே வேலை செய்கிற எல்லாத்தையும் நீ நல்லா மதிச்சு நடக்கணும்.
அப்பா, இவங்களெல்லாம் எதுக்கு நான் போய் மதிக்கணும்? இவங்கெல்லாம் நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, நம்ம செருப்புக்கு சமானவங்களாம். நான்லாம் இவங்களெல்லாம் மதிக்க மாட்டேன் போப்பா. அந்த பையன் அவங்க அப்பா சொத்து சேர்த்து வச்சிருக்கனால ரொம்ப திமிரா இருப்பான். ஆனால் அவங்க அப்பா கஷ்டப்பட்டு சேர்த்தாருனே புரியலை அவனுக்கு. அம்மா அம்மா, எனக்கு பசிக்குதும்மா, சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. நான் வர்றதுக்கு முன்னாடியே வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல. இந்தா கண்ணா, இப்போதான் சமைச்சு முடிச்சேன், புடிப்பா சாப்பிடு. அம்மா, இது என்னம்மா சாம்பார் வச்சுட்டு வந்திருக்கீங்க? தட்டில் சிக்கன் இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன்னு உங்களுக்கு தெரியாதா? எனக்கு சிக்கன் இருந்தால் தான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா முட்டையாச்சும் வேணும். ஏதாவது நான்வெஜ் இருந்தால் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், போங்க. இங்கே பாருப்பா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சாம்பார் தான் சமைக்கணும். அதனால இன்னைக்கு ஒரு நாள் இதை சாப்பிடு. நாளைக்கு அப்பாவை சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு தரேன். என்ன, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுப்பா. அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. என் தட்டில் சிக்கன் வந்தால் நான் சாப்பிட்றேன், இல்லைன்னா நான் சாப்பிடவே மாட்டேன். நான் என்னோட ரூமுக்கு போகிறேன். இந்த சாம்பாரை நீங்களே கொட்டிக்கோங்க, எனக்கு ஒன்றும் தேவையே இல்லை. கோச்சிக்கிட்டு அவன் ரூமுக்கு போயிட்டான்.
என்னம்மா என்னாச்சு? எதுக்காக தம்பி கோச்சிட்டு போகிறான்? அவன் ஏன் சாப்பிடக்கூட இல்லைன்னோ? என்னாச்சுமா?
ஏங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, இன்னைக்கு யாராச்சும் அசைவம் சமைப்பாங்களா? அதனால தான் சாம்பார் சமைச்சிருந்தேன். இவனே தட்டில் சிக்கன் இல்லாமல் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறான்.
அவன் தான் சிக்கன் இல்லாமல் சாப்பிட மாட்டான்னு உனக்கு தெரியாதா? தினமும் அவன் தட்டில் ஏதாவது ஒரு நான்வெஜ் இருந்தால் தான் அவன் சாப்பிடுவான். சரி, நான் போய் சிக்கன் எடுத்துகிட்டு வரேன், அது வரைக்கும் பொறுமையாக இருக்க சொல்லு. சிக்கன் எடுத்து சமைச்சு கொடுத்தாது அவனை சாப்பிட வை, புரியுதா?
அவங்க அப்பா அந்த அளவுக்கு அவனை செல்லமாக வளர்த்தாரு. கொஞ்சம் வருஷம் ஆயிடுச்சு, அவனும் பெரியவனாகி அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. வேலைக்கு போன இடத்துல எல்லாம் வேலை செய்யவே அவனுக்கு பிடிக்கல.
அப்பா, எனக்கு மற்றவங்களுக்கு கீழே போய் வேலை பார்க்க பிடிக்கவே இல்லைப்பா. அதனால நம்ம ட்ரெஸ்ஸு கடையை நானே பார்த்துக்கிறேன். இப்போதான் நான் நல்லா வளர்ந்து பெரியவனாயிட்டேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பம் இருக்குல்ல, நானே அதை பார்த்துக்கிறேன். சரிப்பா, உன்னோட இஷ்டம். ஆனால் கடையை நல்லா பார்த்துக்கணும், புரியுதா?
அந்த கடையை அதுலேருந்து அவன் தான் பார்த்துக்கிட்டான்.
உங்க பாருங்க, இனிலேருந்து இந்த கடைக்கு நான் தான் முதலாளி. வேலை செய்யாம ஓப்பி அடிக்கிறதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது. ஒழுங்கா வேலையை பார்க்கணும், புரியுதா? இப்படி மாசம் மாசம் நிற்காம போய் வேலையை பாருங்க, போங்க. சரிங்க ஐயா, நாங்கள் அப்படிலாம் ஓப்பி அடிக்கிறவங்க இல்லை, நல்லா வேலை பார்ப்போம். ஏய், என்னோட ஷூ அழுக்கா இருக்கு, இதை உட்காந்து நீ இப்போ தொடச்சி கொடு. சும்மா தானே நிற்ப கஸ்டமர் வர வரைக்கும். நல்லா பாலிஷ் போடணும், புரியுதா?
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்க பேசுகிறத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே அவங்கள கூட்ட தானே சொன்னோம். கூட்டுற வேலையை மட்டும் பாருங்க, அதை விட்டுட்டு வேடிக்கை பார்க்காதீங்க. இனிமேல் யாரும் வேலைக்கு லேட்டாகவே வரக்கூடாது, அது சும்மாவும் நிற்கக்கூடாது. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், புரியுதா?
சரி வா, உன்னை நான் வீட்டில் விட்டுறேன். நீ கொஞ்ச நேரம் போய் தூங்குவேல. இங்கேருந்து இவங்கள பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம போய் தூங்கலாம் வா.
எங்க எங்க இங்கே பார்த்தீங்களா? இந்த லக்ஸுரியான காரு இப்போ மார்க்கெட்டுக்கு வந்திருக்கு. எனக்கு எப்படியாச்சும் இந்த காரை வாங்கி தாங்கங்க ப்ளீஸ்.
அதுக்கு என்னம்மா, உனக்கு இல்லாததா வாங்கி தரேன்.
ஏங்க அது கூட இந்த ஐஃபோனையும் எனக்கு வாங்கி தாங்க ப்ளீஸ்ங்க.
கண்டிப்பா நீ கேட்ட எல்லாத்தையும் நாளைக்கு உனக்கு வாங்கி தரேன். இப்போ போய் தூங்குமா.
காசு இல்லாதனால அவன் பொண்டாட்டிக்காக அந்த கடையை அடமானத்தில் வச்சு வாங்கி கொடுத்தான். ஏங்க எப்படிங்க உங்களுக்கு இவ்வளோ பணம்? எப்படியோ எனக்கு காரை வாங்கி கொடுத்துட்டீங்க.
அதெல்லாம் எதுக்குமா, உனக்கு கார் வேணும்னு கேட்டேல, வாங்கி கொடுத்துட்டேன். இந்த ஐஃபோன் இதையும் வச்சுக்கோ. இங்கே பாரு, என்னை தேடி யாராச்சும் கடன்காரங்க வருவாங்க. கேட்டா நான் உள்ளே இருக்கேன்னு சொல்லாத, எங்கேயோ வெளியே போயிட்டேன்னு சொல்லிரு, புரியுதா? சரிங்கய்யா, நீங்கள் உள்ளே போங்க, நான் சொல்லிக்கிறேன். எங்கவன் உள்ளதானே இருக்கிறான், ஒழுங்கா அவனை வெளியே வர சொல்லு. கடன் வாங்குறப்ப பல்ல இழிச்சுக்கிட்டு வாங்கிட்டு போனா இப்போ கொடுக்கறதுக்கு அவனுக்கு வக்கு கிடையாதா? ஐயா வெளியே போயிருக்காரு, வந்ததுமே நான் உங்கள்கிட்ட வர சொல்கிறேன். வெளியே போயிருக்கானா? அவன் உள்ளே இருக்கான்றது நல்லா தெரியும். இப்போ அவன் மட்டும் வெளியே வரல, நான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். ஐயா அப்படிலாம் பண்ணிடாதீங்கய்யா, கடன் கொடுக்க முடியலன்னு வருத்தத்தில் தான் போய் உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க, இன்னும் 2 நாள் மட்டும் பொறுத்துக்கங்க, எப்படியாச்சும் உங்கள் கடனை நான் அடைச்சிட்றேன். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்கய்யா. 2 நாள்லாம் உனக்கு டைம் கொடுக்க முடியாது, கொடுத்ததெல்லாம் போதும். உன் கடையை இப்போ காலி பண்ணுறியா இல்லை தூக்கி வெளியே போட வரத்தையும்?
அவங்க அப்பாட்ட போய் கடையை அடமானம் வச்சு தன்னோட மனைவிக்கு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்ததெல்லாம் போய் சொன்னான். அவங்க அப்பா ரொம்ப கோவப்பட்டாரு.
பாத்தியா, ஆடம்பர வாழ்க்கை உன்னை கடைசியில் எங்கே கொண்டு வந்து விட்டுச்சுன்னு. இனிமேலாச்சும் ஒழுங்கா இரு, புரியுதா?
இதுக்கு தான் அதிகமாக ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டா நமக்கு தேவையான அத்தியாவசியம் கூட கிடைக்காம போயிடும்.